வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவுன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. இது என்னன்னு கேட்டா, ராத்திரில ஒருத்தர் நடுஜாமத்துல கத்தியோட நின்று மிரட்டி மக்கள்கிட்ட எப்படி கொள்ளை அடிக்கிறானோ அதே போல நைட்ல 12 மணிக்கு ஒரு நாட்டில் ஒரு சட்டத்தை போட்டு மக்கள்கிட்ட வரிங்கிற பேர்ல, ஜிஎஸ்டிங்கிற பேர்ல இன்னைக்கு கொள்ளை அடிக்கின்ற ஒரு அரசு, அதுதான் இந்த மோடியுடைய அரசு. நான் சொல்லல, திருவள்ளுவரே சொல்லிட்டார். திருவள்ளுவரை விட ஒரு மேற்கோள் காட்டக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு நபர் உலகத்தில் இல்லை. ஆக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அம்பானியும் அதானியும் வாழ வைக்கிறது தான். அது நெடுவாசல் பிரச்சனையாக இருக்கட்டும், கதிராமங்கல பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைக்கும் காரணம் இந்த மோடின்னு அவருக்கு பேர் வைக்கிறது பதில் கேடின்னு வச்சிருக்கலாம். ஆக இதை உங்க எல்லாருக்கும் தெரியுது. இன்னைக்கு இந்தியாவிலேயே இவர்கள் மக்களை நசுக்கிற, கஷ்டப்படுத்துகிற இந்த வேலையில் தான் இவர் ஈடுபட்டிருக்கிறார். ஏன்னா நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துனா நம்ம எதையும் கஷ்டத்தை மட்டுமே பத்தி சிந்திக்கிட்டு இருப்போம், வேற எதுவும் சிந்திக்க மாட்டோம். இவன் கோல்வார்க்கருடைய தத்துவத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்திடலாம். இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்தியாவில் ஒரே மொழி, தமிழ் மொழியை அழிக்கிற வேலையில் இன்று தயாராகிட்ட அந்த மோடி. அதுக்கு நாங்கெல்லாம் ஆள் கிடையாது. அதற்காக கூடிய கூட்டம் தான் தமிழ் இனத்தை அழிக்க முடியாது, தமிழ் மொழியை அழிக்க முடியாது. உன்னால எதையோ ஒரு விதை கூட புடுங்க முடியாது அவனால. அதற்காக நாங்கள் எல்லாம் இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். நாங்கள் தேசத்தால் இந்தியன், இனத்தாலும் மொழியாலும் தமிழன். வழியால் இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவனாக இருக்கலாம், எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற வேகத்தை கொண்டவர்கள் நாங்கள். எல்லா மனிதனும் நல்லா இருக்கணும், அதுக்கு தானே நாடு. எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நாடு. நம்மை விட்டுக் கொடுக்க இல்லையே, நம்முடைய உணர்வுகளை உரிமைகளை விட்டுக் கொடுப்பவர்கள் அல்ல இங்கே தமிழனுக்கு என்று. அதுதான் இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்களை தொடர்ந்து நசுக்கிட்டு இருக்கிறான். வேலை செய்ய விடுறதே கிடையாது. என்ன காரணம் இன்னைக்கு யாருக்கு அது தெரியாது? அது இந்தியாவினுடைய கடைக்கோடியில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு கூட நன்றா தெரியுது, கெஜ்ரிவாலுடைய ஆட்சி நடத்த விட மாட்டேங்கிறான். இது அவன் நினைச்சிட்டு இருக்க, விடாததுனால, தடுப்பதனால, மக்களை நசுக்குவதனால ஏதோ நீ ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிற. ஆனா மக்கள் அதை விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்று நாம் செய்ய வேண்டியது, நாம் இதுபோல் இணைந்திருக்கிறோம். இந்த இணைப்பை ஏற்படுத்திய அன்புக்குரிய வேல்முருகனுக்கு நன்றி. இந்த இணைப்பு இதோட முடியக்கூடாது. இவர்களெல்லாம் எடப்பாடியெல்லாம் அந்த எடுப்பு பாடியெல்லாம் நம்மளால திருத்த முடியாது.
எவனையும் திருத்த முடியும்? திருத்த இடத்துல இவர்கள் இல்லை. நமக்கு திருத்துகிற வேலை இல்லை. இவர்களை திருத்துவதற்கு நாம் வரவில்லை, இவர்களை ஒழிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். மத்தியிலும் மாநிலத்திலும் இவர்களுக்கு நியாயமான ஒரு ஆட்சியை உருவாக்குவதை தவிர வேறு வழி இல்லை. இவர்களை மாற்ற வேண்டும் என்றால் இந்த கூட்டத்தால் மட்டுமே மாற்ற முடியும்.